இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப சத்தம் வருது பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு பேரிங் போயிட்டு இருக்குது இதில். இப்போ நம்ம வந்து இதை எப்படி பேரிங் வந்துட்டு மாற்றலான்றதை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த இடத்துல ஒரு ரிங்கு ஒன்று இருக்குது. இது ஒரு வாஷர் மாதிரி. இது மேலே இருக்கிற ஒரு ரிங்கு ஒன்று இருக்குது. இது வரைக்கும் தனியாக நம்ம வந்து இதே மாதிரி பெரிய ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுட்டு லேசாக இப்படி கழட்டுங்க. இதை இது மாதிரி இது ஒரு ரிங்கு. இதை கழட்டினா தான் நம்ம இந்த பாட்டத்தை கழட்ட முடியும். இந்த ரிங்கை நம்ம கழட்டுறோம். அதுக்கு மேலே ஒரு வாஷர் இருக்கும். இந்த வாஷர் இருக்கும். இப்போ இது திருப்புவோம். இப்போ இந்த இங்கே இருக்கிற 2 3 4 5 ஸ்க்ரூ கட்டணும்னாக்கா இந்த மேல் பாட்டம் வந்துடும். இப்போ வந்து இங்கே சுவிட்சோட கனெக்ஷன் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து பத்திரமா எடுத்து வைக்கணும். இந்த சுவிட்சு இங்கே இருக்குது. இந்த சுவிட்சோட கனெக்ஷனை நம்ம பார்த்து பத்திரமா எடுக்கணும். இப்போ அதுக்கும் வந்துட்டு 2 ஸ்க்ரூ கட்டணும்னா சுவிட்சு வந்துடும். இது ஸ்டார் டிரைவர் தான் இருக்குது. இது இந்த இடத்துல பாருங்கள், இது இருக்குது சுவிட்சு. இந்த 2 ஸ்க்ரூ சுவிட்சில் 2 ஸ்க்ரூ கட்டணும். அது அதுதான் சுவிட்சு கட்டி வச்சு இப்போ இதை எல்லாத்தையும் சைடில் எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு இந்த 4 ஸ்க்ரூ வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணியாச்சுன்னா இந்த பாட்டம் வந்துடும். இப்போ இதோட பெல்ட்டை கட்டிடலாம். இப்போ இந்த பெல்ட்டை கட்டி வச்சுருக்கோம் நம்ம. பாருங்க, பேரிங் போயிட்டு இருக்குது. அதனால தான் பாருங்க இவ்வளோ ஷேக் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த 4 பீஸ் நம்ம கட்டி 4 ஸ்க்ரூ கட்டியாச்சுன்னா இந்த பாட்டத்தை நம்ம எடுத்துடலாம் வெளியே. இதெல்லாம் சின்ன சின்ன வேலை தான், நம்மளே கற்றுக்கலாம். இதெல்லாம் கற்றுக்கிறதுன்ற விட பார்த்துட்டு செஞ்சிட வேண்டியது தான். இது மேலே கட்டுறதுக்கே தெரியாது நிறைய பேருக்கு.
நல்லா ஃபுல் டைட் இருக்கும். நீங்கள் கழட்டுற மாதிரியே அதை திரும்ப மாட்டணும். ஏன்னா ஃபுல் டைட்டு இல்லாத லூஸ் வச்சுட்டிங்கன்னா இதெல்லாம் தனியாக போயிடும், வெளியே தனித்தனியாக வந்துடும் அது. அதனால் வந்து நீங்கள் எப்படி கழட்டுறீங்களோ அதே மாதிரி வந்து மாட்டுறதுக்கு பார்த்துங்க. நீங்கள் கழட்டுறதை மாட்டினீங்கன்னாவே நீங்கள் எல்லா வேலையுமே செய்யலாம். மெயின் விஷயமே அதுதான். எப்படி நீங்கள் கழட்டுறீங்களோ அதே மாதிரி நம்ம மாட்டினது. இந்த 4 ஸ்க்ரூ கழட்டியாச்சுன்னா இந்த இதுவே அப்படியே வெளியே வந்துடும் இப்போ நம்மளுக்கு. இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதனால் வந்து நம்மளுக்கு வரல சரியாக. 4 ஸ்க்ரூ, இந்த 4 ஸ்க்ரூ தான் இதில் நிற்குது. இப்போ நம்ம இதை கழட்டியாச்சு, 4 ஸ்க்ரூ எடுத்துட்டோம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்துடும் இப்போ. அவ்வளோதான், எதுவுமே இல்லை பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து பாருங்கள் எவ்வளோ ஷேக் இருக்குது பாருங்கள். இந்த சென்டரை பாருங்கள், தெரியும். இப்படி ஆடுறதுனால தான் இப்போ இது பேரிங் போயிட்டு இருக்குது. இப்போ இந்த பேரிங்கை வந்து நம்ம கழட்டிட்டு நம்ம புது பேரிங் போட்டலாம். அதில் சத்தம் வருது பாருங்கள். இந்த சத்தத்தால் தான் நம்மளுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது. எப்படி கழட்டுறதுன்னு பார்க்கலாம். இதை ஓரம் வச்சிடலாம். ஒரு துணி ஒன்று போட்டுருங்க கீழே. ஏன்னா டைல்ஸை வந்துட்டு நீங்கள் அடிச்சிங்கனாக்கா டைல்ஸ் டேமேஜ் ஆகும். அதனால் ஒரு துணியை ஒன்று போட்டு அது மேலே ஒரு மரக்கட்டை வச்சுருங்க. இப்போது இதை வந்துட்டு தூக்கி தட்டுங்க. வந்துடுச்சு பாருங்கள். இந்த பேரிங் என்ன கதியில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்துட்டு ரெஸ்ட் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து தட்டி கழட்டணும். இப்போ அது எப்படி கழட்டுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம கழட்டுறோம். அது பேரிங் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். சுத்தமாக வந்து பேரிங் வந்து போயிடுச்சு. இப்போது இது சைஸ் என்னன்னு இப்போ வாஷ் பண்ணால் தான் தெரியும் இது சைஸ் என்னன்னு சொல்லிட்டு.
இப்போ இதெல்லாம் நல்லா தொடச்சிடலாம். இதெல்லாமே இந்த பேரிங் நம்பர் வந்துட்டு இதை போட்டுருக்குது பாருங்கள். இதுதான் பேரிங் நம்பர் 6004. இதோட சைஸ் இதுதான். இப்போ நம்ம இதை எடுத்து போய் தான் நம்ம பேரிங் வாங்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே இது பேரிங் ஃபுல்லாகவே போயிடுச்சு. இது ஃபுல்லாகவே இப்போ புது பேரிங் வாங்கிட்டு வந்தாச்சு. இதே சைஸு. இது வந்து 6004, இதுவும் 6004. இப்போ இது வந்து நம்ம பேரிங் வந்து பாருங்கள். இப்போ இது வந்துட்டு இதில் கொஞ்சம் க்ரீஸ் போட்டுடலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து இதில் வச்சு இதை வந்து அடிச்சிடுங்க. லைட்டாக க்ரீஸ் வந்து இந்த இடத்துலையும் கொஞ்சம் க்ரீஸ் கொஞ்சம் போட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டேன், அவங்க சொல்ல ரொம்ப டைட்டாக இருந்தது இல்லையா. இப்போ இதை வச்சுட்டு இப்போ இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு எது ஒன்றும் எடுத்துங்க, இங்கே வச்சு அடிக்கிற மாதிரி எடுத்துங்க. இந்த இடத்துல வச்சு அடிக்கணும். இந்த ரவுண்டு உள்ரிங் இருக்குது இல்லையா, இந்த உள்ரிங்கில் தான் வச்சு அடிக்கணும், வெளியே வச்சு அடிக்கக்கூடாது. இந்த உள்ரிங்கில் வச்சு இந்த மாதிரி சாட்சி வச்சு இப்படி அடிங்க. இப்படி சாட்சி வச்சோம் இதில் அடித்தோம்னாக்கா பேரிங் லூஸ் ஆகும். இதில் சாட்சி வச்சு இப்படி இந்த மாதிரி வச்சு அடிக்கும். இப்போது இதில் வந்து சாட்சி வச்சு அடிக்கிறேன். இப்போது சுற்றி சுற்றி அடிக்கும். இப்படி லேசாக அப்படி அடிக்க அடிக்க கீழே இறங்கிடும். இந்த மாதிரி அடிக்க அடிக்க அது இறங்குது பாருங்கள், வெளியே வராது. இப்போது இது வந்து கரெக்டாக உள்ளே போயிட்டு இங்கே ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம எப்படி அவுத்தோமோ அதே மாதிரி இப்போ டைட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சம் க்ரீஸ் போடணும். இதில் வந்துட்டு கொஞ்சம் க்ரீஸ் போட்டுங்க. இது வந்து ஒயிட் க்ரீஸ். இது நம்ம இது போட்டோம்னா தான் தண்ணியில் கரையாது. இது நம்ம ஏன்னா சப்போஸ் அந்த கிரைண்டரில் உள்ளே நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அதெல்லாம் போயிட்டு கூட உள்ளே வந்து டைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை எடுத்து தூக்கி மாட்டலாம். அதில் இப்போ மேலே தட்டுங்க லேசாக பாருங்கள், உட்காந்துச்சு போய்ட்டு இப்போ கரெக்டாக இப்போ சத்தம் வருதான்னு பாருங்கள். எந்த சவுண்டும் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் உள்ளே வந்துட்டு கரெக்டாக போய் உட்காந்துச்சு பாருங்கள். இதை நீங்கள் பார்த்துங்க, இந்த இடத்துல கரெக்டாக உள்ளே போய் சிட்டிங் ஆகிடுச்சு உள்ளே. இப்போது கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம அந்த பாட்டத்துக்கு வச்சு முடிக்கலாம். இப்போ இது வந்துட்டு கெட்டு போச்சு. இது அவ்வளோதான், இது யூஸ் இல்லை இது. இப்போ இந்த பாட்டத்தை வந்துட்டு கரெக்டாக இதில் செட் ஆகிற மாதிரி வச்சுருங்க. இந்த ஹோல்ஸ் வந்து கரெக்டாக அதில் வைங்க. அப்போ தான் அந்த ஸ்க்ரூவில் வந்து டைட் ஆகும். பாருங்கள், ஸ்மூத்தாக ஓடுது பாருங்கள். இப்போது நம்ம எவ்வளோ டைட்டில் நம்ம ஊற்றுமோ அதே டைட்டில் பண்ணணும். ஃபுல்லாகவே நாலுத்தையுமே வந்து ஃபுல் டைட் பண்ணுறோங்க. ஓவர் டைட் பண்ணாலும் ஸ்லிப் ஆகிடும். ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த புள்ளியில் வந்து கரெக்டாக மாட்டணும். புள்ளியில் மாட்டலைனாக்கா சரி வராது. அதனால் அந்த அடி புள்ளியில் மாட்டணும் முதல்ல. மாட்டிட்டு இதில் எடுத்துன்னு வந்து இந்த முதல்ல இந்த லாஸ்ட்டில் வைங்க. இப்போது புள்ளியில் மாட்டிருக்குது. இதை அப்படியே இப்படி சுற்றி வாங்க. ஒரு சைடு மாட்டி சுற்றி வந்தீங்கன்னா அப்படியே வந்து உட்காந்து மாட்டிட்டோம் அதில். அதுதான் மாட்டிடுச்சு. இப்போது பாருங்கள், மாட்டிடுச்சு இப்போது. சரியா? இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணுறது பார்த்துடலாம். இப்போ இந்த சுவிட்சை வந்துட்டு இதில் வந்து சுவிட்சை வந்து முடுக்கணும். இதில் இந்த டைப்பில் சுவிட்ச் வச்சு இப்படி வச்சு மேலே ஸ்க்ரூ போட்டுருக்கோம். இது ஸ்டார் டிரைவர், இது டெஸ்டர் இருந்தாலும் பரவாயில்ல. இதோட மேல் பட்டனை போட்டு அமுத்தி பாருங்கள். ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆகாது. சரிங்களா? இப்போது இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போது ஒரு வட்டம் உள்ள அந்த ஒயர் வந்து இந்த சைடில் இருக்கிற ஒயரு மாட்டு தான் செக் பண்ணி, இந்த ஒயரு இந்த கரெக்டாக மாட்டு தான் செக் பண்ணிட்டு கரெக்டாக தூக்கி வந்து உள்ளே வச்சுருங்க. இப்போது கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி நம்ம ஸ்க்ரூ போட்டுடலாம். நம்ம எப்படி அவுத்தமோ அதே மாதிரி நம்ம ஸ்க்ரூ போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து லாஸ்ட்டில் நம்ம சுவிட்ச் அவுத்தோம் இல்லைங்களா ஸ்க்ரூ, அது மாதிரி இந்த லாஸ்ட்டில் ஒரு ஸ்க்ரூ, ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ. மொத்தமே வந்து இதில் 5 ஸ்க்ரூ தான். ஆனால் மேலே அந்த ரிங்கு ஒன்று அவுத்தம் பாருங்கள், அது அவுக்காத இதெல்லாம் எடுக்க முடியாது. இப்போது எல்லா ஸ்க்ரூவும் ஃபுல் டைட் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரூ டைட் பண்ணலனாக்கா நம்ம ரன்னிங்லேயே வந்து லூஸ் ஆகி கீழே விழுந்துடும், ஒரே சவுண்டு வந்துடும். அதுவும் இப்போ நம்ம இதுக்கு நம்ம பேரிங் மாற்றியாச்சு. இப்போது இது சுவிட்சு வந்து இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாமா நம்ம? இப்போ ஆன் பண்ணி பார்த்துலாம் நம்ம. இப்போ சவுண்டு வரல பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த புஷ் தான் மெயின் வந்து. இதை கழட்டாத நம்ம இதை ரிமூவ் பண்ண முடியாது. இதை முதல்ல இதை கழட்டணும் இதை. அதனால தான் இது வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது லேசாக வச்சு இப்படி இப்படி இல்லை லெஃப்ட்டு ரைட்டு இப்படி அமுத்த அமுத்த உள்ளே போயிடும். அதே மாதிரி எடுக்க சொல்லுவோம், அதே மாதிரி லேசாக புஷ் பண்ணி புஷ் பண்ணி எடுக்கணும். இது ஒரே மாதிரி இருக்கு தொட்டு இது ஒரே பீஸுன்னு இருக்கக்கூடாது. இது பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒரே பீஸ்ன்னு நினைக்கும். இது வந்து தனியான பீஸ் தான். இது எடுத்தால் தான் நம்ம வந்துட்டு வெளியே எடுக்க முடியும் அந்த பீஸையே. இப்போ இதில் கொஞ்சம் க்ரீஸ், இது மேலேயும் கொஞ்சம் க்ரீஸ் வச்சிடலாம் நம்ம. ஏன்னு கேட்டால் இதில் போட்டோம்னா கொஞ்சம் தண்ணி போகாத இருக்கும். தண்ணி போனாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ இதுக்கு மேலே இது வந்து இதுதான் வந்து ஆயில் சொல்கிறாங்க. ஆனால் லூஸ் ஆகிடுது. இது டைட்டாக வந்து நம்ம அதில் வச்சாச்சுனாக்கா அதில் தண்ணி உள்ளே இறங்காது. இது அடுத்தது அதோட மேல் கப்பு. இப்போ வந்துட்டு இது பேரிங் மாட்டியாச்சு, இதோட வேலை முடிஞ்சிடுச்சு.
இப்போது ஸ்மூத்தாக ஓடுது பாருங்க. முதல்ல ஒரே சத்தமாக இருந்தது, இப்போ அந்த சத்தம் கிடையாது. இப்போ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ.